துர்கா என்பவள் உனக்குள்ளே உறைந்திருக்கும் சக்தி. தினசரி வாழ்வில் துர்காவை எவ்வாறு வணங்குவது? உன்னை விட பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிரச்சனையை வெல்ல ஒரு சக்தி உன்னுள் இருக்கிறது. அந்த சக்தி துர்கா. துர்கா அப்படின்னா யாரு? ஒரு சரித்திர கதையா இல்ல, நம் உள்ளே உறைந்திருக்கும் தாயின் சுடரான போராளி சக்தி. இந்த வீடியோ உன்னுள் உறைந்திருக்கும் துர்காவை அழைக்கும் ஒரு பயணம். துர்கா என்பவள் வில்லை கையில் பிடித்தவள், சிங்கம் மீது எழுந்தவள், சக்தியின் உருவமே. ஆனா அந்த உருவம் உன் வாழ்க்கையிலும் இருக்கிறதா? ஒரு பெண் ஒரே நேரத்தில் தாய், வழிகாட்டி, போராளி, குரல் கொடுப்பவராக இருக்கிறார். துர்கா உளவியல் ரீதியாக எல்லைகளை வைத்துக் கொள்வது, இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்வது மற்றும் எந்த பாதிப்பையும் தைரியமாக எதிர்கொள்வதற்கான மனநிலையை அடிக்கோடா சொல்கிறாள். துர்காவை அழைப்பது என்பது உன்னை அழைக்கும் ஒரு விழிப்பு. துயரத்தில் அழாமல் உறுதியுடன் நிற்பது. இது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களும் தங்களுள் இந்த சக்தியை அடையலாம். சுயமரியாதை என்பது சுயநலம் அல்ல. உங்கள் குரல் நடுங்கினாலும் நீங்கள் உண்மையை பேசுங்கள், இடைவெளி எடுத்துக் கொள்ளுங்கள், எல்லைகளை உருவாக்குங்கள். நீங்கள் பயப்படுவதை எதிர்கொள்ளுங்கள். துர்கா வசிக்கும் இடம் அதுதான். ஈகோவுடன் அல்ல, ஆனால் நீதியின் ஆற்றலுடன் போராடுங்கள். அதிகாலையில் இன்று நான் என்ன பாதுகாக்க வேண்டும் என்று உங்களையே கேளுங்கள். பயத்தை விடுவிக்க சிங்கத்தின் மூச்சுடன் ஒரு பத்து நிமிட சுவாசப் பயிற்சி. முடிவுகளை எடுக்கும்போது துர்க்கையின் வாகனமான சிங்கத்தை காட்சிப்படுத்துதல். முக்கியமான நாட்களில் சிவப்பு நிற ஆடைகளை அணிவது உள்ளுக்குள் இருக்கும் நெருப்பை அழைப்பது. துர்கா தேவியை வணங்குபவர்கள் சிகப்பு நிற ஆடைகளை அணிவது இதற்காகத்தான். அமைதியாக இருக்கும் ஒருவருக்கு உதவுதல், நீங்கள் வேறொருவருக்கு துர்க்கையாக இருப்பது. இந்த உலகம் எப்போதும் மென்மையை மட்டுமே விரும்பவில்லை. சில நேரங்களில் ஒரு பெண் தன்னை காக்கும் சுமத்தாயான சக்தி அவசியம். அந்த சக்திதான் துர்கா. நீ அவளை வழிபட வேண்டிய தேவதை அல்ல, நீயே அவளா மாற வேண்டும்.